அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் 2026ஆம் ஆண்டு RL list, அதாவது வரையறுக்கப்பட்ட விடுமுறை நாட்களுக்கான பட்டியலை நம்ம இந்த வீடியோவில் பார்த்துட்டு இருக்கிறோம். தொடர்ந்து இந்த வீடியோவை பாருங்கள். எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம். அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் 2026ஆம் ஆண்டு RL list, அதாவது வரையறுக்கப்பட்ட விடுமுறை நாட்களுக்கான பட்டியலை நம்ம இந்த வீடியோவில் பார்த்துட்டு இருக்கிறோம். தொடர்ந்து இந்த வீடியோவை பாருங்கள். எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம். அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் 2026ஆம் ஆண்டு RL list, அதாவது வரையறுக்கப்பட்ட விடுமுறை நாட்களுக்கான பட்டியலை நம்ம இந்த வீடியோவில் பார்த்துட்டு இருக்கிறோம். தொடர்ந்து இந்த வீடியோவை பாருங்கள். எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம். அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் 2026ஆம் ஆண்டு RL list, அதாவது வரையறுக்கப்பட்ட விடுமுறை நாட்களுக்கான பட்டியலை நம்ம இந்த வீடியோவில் பார்த்துட்டு இருக்கிறோம். தொடர்ந்து இந்த வீடியோவை பாருங்கள்.